இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியின் கீழ் மாதிரி கிராம வீடமைப்பு திட்டத்தின் கீழ் 24 வீடுகள் மன்னார் ஜிம் பிரவுன் நகரில் நிர்மாணிக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, வீடமைப்பு பிரதி அமைச்சர் TP Sarath, Mannar மாவட்ட அரசாங்க அதிபர் K. Kanageswaran, யாழ்ப்பாணத்துக்கான இந்திய தூதுவர் செவித்தி சாய்முரளி, பயனாளிகள் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றிருந்தனர்.
It gives me great pleasure to inaugurate and hand over jointly Honorable Deputy Minister Jim Brown Nagar Model Village.
Jim Brown மாதிரி கிராமத்தினை கையளிப்பதில் நாம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இலங்கையின் 25 மாவட்டங்களிலும் ஒரு மாவட்டத்தில் 24 வீடுகள் வீதம் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கும் நாம் வீடுகளை நிர்மாணித்து வழங்கி வருகின்றோம்.
Under the island-wide Model Village Product project, support is being provided
13 மாவட்டங்களில் நிர்மாணிக்கப்பட்ட மாதிரி வீட்டு திட்டம் பயனாளர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளன.
for 24 low-income families, each of the country.
இந்த திட்டத்தின் 97 வீதமானவை பூர்த்தியாகியுள்ளன. இதன் ஊடாக சமூக கட்டமைப்பினை பலப்படுத்துவதுடன் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவினை பலப்படுத்துகின்றோம்.
So far, inaugurated villages of 13 districts and handed them over to the beneficiaries.
இலங்கையின் வட மாகாணத்தில் வீடமைப்பு திட்டங்கள், வைத்தியசாலைகளுக்கான உதவிகள், உட்கட்டமைப்பு வசதிகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
I am happy to inform that the overall progress of the project is over 97%.
Karainagar படகு திட்டத்தினை நாம் மீள்புனரமைக்க உள்ளோம். Mannar மாவட்ட வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவின் புனரமைப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளோம்.
Today, we hand over these homes to beneficiary families.
Mullaitivu மாவட்ட வைத்தியசாலையின் கட்டட தொகுதிக்கான நிர்மாணப் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
We are not just delivering structures, we are empowering families, strengthening communities, and reinforcing the bond of friendship between our two countries.
Kankesanthurai துறைமுக புனரமைப்பு முன்னெடுக்கப்படுகிறது. Paruthithurai மீன்பிடி துறைமுகத்தினை விருத்தி செய்யவுள்ளோம். India தொடர்ந்தும் இலங்கையின் நண்பனாகவே இருக்கும். மக்களின் தேவைக்கேற்ப இலங்கைக்கு உதவி செய்வதற்கு India தயாராக உள்ளது.
All possible development and cooperation initiatives in Sri Lanka, guided by the needs of the people of the country and the priorities of the government of Sri Lanka.
ඉන්දියානු අගමැති මෝදි මැතිතුමාගේ සංකල්පයකට අනුව අපේ රටේ දිස්ත්‍රික්ක 21ක් පුරා ජීවත් වන දිලිඳු මිනිසුන්ගේ මූලික අවශ්‍යතාවයක් වෙච්ච නිවාස අවශ්‍යතාවය සම්පූර්ණ කිරීම සඳහා ඉන්දියානු ජනතාවගේ ජාතික ධනයෙන් වියදම් මේ වැඩ බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் கருத்திட்டத்திற்கு அமைய எமது நாட்டின் 21 மாவட்டங்களிலும் வாழும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களின் அடிப்படை தேவையாக இருக்கும் வீட்டுத் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்திய மக்களின் நிதியுதவியின் கீழ் மேற்கொள்ளப்படும் இந்த வேலை திட்டத்திற்கு இலங்கை அரசாங்கம் சார்பாக நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்திய பிரதமர் மோடிக்கும் இந்திய தூதுவருக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எமது இம்ரோன் நகர் மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நல்ல நாளாக காணப்படுகிறது. இந்த முதலில் 2009 யுத்தம் நிறைவு பெற்ற பின்னர் மக்கள் இந்த பிரதேச கிராமத்து மக்கள் சிறிய சிறிய குடிசைகளிலே வாழ்ந்திருந்தீர்கள். இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் 2017ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் அவர்களுடைய ஆதரவுடன் இன்றைய தினம் உங்களினது மேலதிக நிதியீட்டத்துடன் இன்றைய தினம் நீங்கள் அனைவரும் அந்த 24 குடும்பங்களும் அந்த வீடுகளினை நிறைவு செய்து சந்தோஷமாக இருக்கிறீர்கள். அதற்காக நான் இந்த சந்தர்ப்பத்திலே இந்த உங்கள் சார்பாக நான் எனது மனமார்ந்த நன்றியை இந்திய அரசாங்கத்துக்கும் எமது ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.